Vitamin A, D, E ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த டிவாக் செய்யப்பட்ட பிசுபிசுப்பில்லாத சன்லேண்ட் சன்ஃபிளவர் ஆயில். சன்லேண்ட்ல சமைச்சா
சக்தி தானா வரும்.
அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை போன்ற அமைப்புகள் மிக தவறான முறையில் நாடு முழுவதும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக எதிர்கட்சிகளுக்கு எதிராக, பாரதிய ஜனதா கட்சியை விமர்சிக்கிற கட்சிகளுக்கு எதிராக, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இல்லாத மாநிலங்களுக்கு எதிராக அந்த சம்பந்தப்பட்ட எதிர்கட்சிகளைச் சேர்ந்த அமைச்சர்கள், கட்சி தலைவர்கள் இவர்களுக்கு எதிரான முறையில் ஒரு பாஜகவின் அரசியல் நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இதுவரையில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதுவே கடும் விமர்சனத்திற்கு உள்ளாயிருக்கிறது. ஏன்னா அமலாக்கத்துறை என்பது ஒரு அரசாங்கம் தனியாக ஏற்படுத்தி கொண்ட ஒரு அமைப்பு அல்ல. பிஜேபி அரசாங்கம் ஏற்படுத்தியது அல்லது காங்கிரஸ் அரசாங்கம் ஏற்படுத்தியது என்பது அல்ல. அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கி இருக்கக்கூடிய அமைப்பு. எப்படி ரிசர்வ் பேங்கு, தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் போன்ற அமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறதோ அதே போன்ற அமைப்பு தான் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகள். அவைகள் யாருக்கும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சுதந்திரமாக சுயேட்சையாக செயல்பட வேண்டிய செயல்பட வேண்டிய அமைப்புகள். ஆனால் அண்மை காலமாக அது சுதந்திரமாக செயல்படவில்லை, சுயேட்சையாகவும் செயல்படவில்லை. ஒன்றிய அரசாங்கத்திற்கு அல்லது பிரதமர், உள்துறை அமைச்சர் போன்ற நபர்களுக்கு கட்டுப்பட்ட அமைப்பாக, அவர்களின் உத்தரவை ஏற்று செயல்படுத்துகிற அமைப்பாக அமைப்பாக இது மாறிப்போய் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கே கட்டுப்பட்ட அமைப்பாக மாறியிருப்பது மாறியிருக்கிறது என்பது மிக மிக கவலைக்கும் கண்டனத்திற்கும் உரியதாகும். குறிப்பாக சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தைச் சேர்ந்த ராமநாயக்கன்பாளையம் கிராமத்தில் வசிக்கக்கூடிய கண்ணையன், கிருஷ்ணன் இருவரும் சகோதரர்கள், பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் தங்களுடைய முன்னோர்கள், பெற்றோர்கள் வாங்கி வைத்த ஆறரை ஏக்கர் நிலத்தை சாகுபடி செய்து வருகிறார்கள். சொந்த நிலம் சாகுபடி செய்து வருகிறார்கள். இந்த நிலத்தை அபகரிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு சேலம் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர் குணசேகரன் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். பொய்யான ஆவணங்களை தயாரித்து அபகரிப்பதற்குள்ள முயற்சிகளை மேற்கொள்கிறார். இந்த முயற்சி வெற்றி பெறவில்லை என்கிற பொழுது அமலாக்கத்துறையின் மூலமாக அவர்களை மிரட்டி இந்த நிலத்தை அபகரிப்பதற்குள்ள முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அவர்களுக்கு சம்மனும் அனுப்பப்படுகிறது. அவ்வாறு அனுப்பப்படுகிற சம்மனில் இந்து பள்ளன் என குறிப்பிட்டு அனுப்பியிருப்பது மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. சம்மன் அனுப்புகிற பொழுது அவர் எந்த ஜாதி, எந்த மதம், அது பிரச்சனையே அல்ல. அதை அவர்கள் குறிப்பிட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் அந்த கண்ணையன், கிருஷ்ணன் இவர்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த சம்மனில் இந்து பள்ளன் என என்று குறிப்பிட்டிருப்பதாக சொல்கிறார்கள். அவ்வாறு அது குறிப்பிட்டிருந்தால் மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. அது மட்டுமல்லாமல் கண்ணையனையும் கிருஷ்ணனையும் அமலாக்கத்துறை சென்னை அலுவலகத்திற்கு வரச் செய்து அங்கே வைத்து மிரட்டுகிறார்கள். குணசேகரனுக்கு அந்த நிலம் போய் சேருவதற்குள்ள முறையில் மிரட்டி அவர்களை அச்சுறுத்தி அனுப்பியிருக்கிறார்கள். ஆக ஒன்றிய அரசு பயன்படுத்தியது, இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற தனிப்பட்ட நபர்களே அமலாக்கத்துறையை பயன்படுத்தலாம் என்கிற ஒரு அவலமான கேவலமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. நாட்டில் எப்பொழுதும் இப்படிப்பட்ட ஒரு மிக மோசமான நிலைமை ஏற்பட்டதல்ல, ஏற்பட்டது இல்லை. அந்த அளவிற்கு அமலாக்கத்துறையினுடைய தரம், அதன் மீது மக்கள் வைத்திருந்த நம்பிக்கை, மக்கள் அதன் மீது கொண்டிருந்த கௌரவம், இது அனைத்தும் இன்றைக்கு பாழாகி தனிப்பட்ட நபர்களுக்கு உட்பட்ட கட்டுப்பட்ட அமைப்பாக, அவர்கள் உத்தரவை அமுல்படுத்தக்கூடிய அமைப்பாக, ஏதோ சில வீடுகளில் நாய் வளர்ப்பார்கள், சூ பிடிச்சி விட்டா போய் பிடிக்கிறது மாதிரி, அந்த மாதிரியான ஒரு கேவலமான நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறது அமலாக்கத்துறை. வேட்டை நாய்களாக அது பயன்படுத்தப்படுகிறது என்று அறிகிற பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இத்தகைய செயல்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.